யார் பார்த்து பேசுறது?
வேலையை பார்க்காம இன்னமும் வெட்டித்தனமா தூங்கிட்டு இருக்க.
இல்லைங்கய்யா, நான் வீட்டை விட்டு இப்பதான் கிளம்புனேன். ஓ, இந்த மரத்தை இப்ப கூறு போடுவோம். தூக்கம் வேற வருது. சரி, வேலையை ஆரம்பிடா விக்கு. இது வேற ஒண்ணு சரியாவே வேலை செஞ்சு தொலையாது.
லாகர் விக்.
அடே வராதீங்கடா.
அதான் வந்துட்டோம்ல, இனி உன் கதை கந்தல்றா.
நீங்க என்னதான் டயலாக் பேசினாலும் என்னோட ரம்பா என்கிட்ட இருக்கிற வரைக்கும். ஓ சரிடா தம்பிகளா, அண்ணன் வீட்டுக்கு போட்டுமா? பாருங்க, நான் மரத்தெல்லாம் ஒன்றும் வெட்டல. டேடா வெட்ட மாட்டடா, விட்டுருக்கடா ப்ளீஸ்.
வீட்டுக்கு தானே போகணும், உனக்கு ஏன் கஷ்டம், நாங்களே அனுப்பி வைக்கிறோம், அசையாம இரு.
சரி ஆரம்பிப்போமா? ஆனா ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகிற மாதிரியே இருக்குது. இதுதானே? நான் ஒரு பெரிய மேதாவியா, இதுக்கு மேல இன்ஸ்பிரேஷன் என்ன வேணும்? இதுதான் அந்த கரடியை இப்ப எப்படி அடிக்க போறேன்னு மட்டும் பாரு. என்னடா இது, நாம காசு போட்டு வாங்கின பொம்மை கூட சதி பண்ணுது. இப்போ வா பாப்போம், முடிஞ்சா வந்து மோதி போடுறா கரடி. மனசாட்சியே இல்லாம என்னைய அடிச்சு தொங்க விட்டீங்களா, இப்ப பாடுறா. இதை எதிர்பார்க்கலையே. நாம அடிச்ச வேகத்துல அது நம்மள வந்து அடிக்குதே. ஏதாச்சும் ஒண்ணு யோசனா விக்கு. யோசிச்சாச்சு இல்ல? எங்க போய் தொலைஞ்சுது? கிடைச்சிரு கிடைச்சிரு. எங்கிட்டு இருக்கு? இப்போ இதை வச்சு என்ன பிளான நாம போடுறது? இப்ப வந்து ஆடுறா பாப்போம். இந்த வாங்கிக்க. அடங்கப்பா, செம சூப்பரால இருக்கு. அடுத்து என்ன, இந்த ஹைடெக் வெப்பனை நாம அப்கிரேட் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறம் அந்த திமிர் பிடிச்ச கரடிகளோட திமிரை குறைப்போம்.
ஐயா முடிஞ்சுது. நான் பெரிய மேதாவியாச்சு. இடியாத கரடி பசங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். இந்த டர்போ வேக்யூமை டெஸ்ட் பண்ற நேரம் இப்ப வந்துடுச்சு. அடேங்கப்பா, இது அட்டகாசமா இருக்குது. இடியாத கரடிங்க கதை கந்தலு. வாங்கடா வாங்கடா, தைரியமான கரடிகளா இருந்தா வாங்கடா. எங்க இருந்தாலும் சரிடா, இப்ப வந்து என்னைய அடிச்சு பாருங்கடா. நான் ஒத்தையில வந்திருக்கடா, பெரிய ஒத்தக்காரடா டோய். இப்போ தைரியம் இருந்தா வந்து என்னை தொட்டு பாடுறா.
திரும்ப ஓவரா சத்தம் போடுறான். வாடா தம்பி, அவனை தொங்க விடுவோம்.
வாடா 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 டேய், தைரியம் இருந்தா வந்து
ஓகேடா அண்ணா.
கொஞ்சம் இரு தம்பி, அங்க பாரு, அவனோட முதுகுல என்னத்தையோ மாட்டி வச்சிருக்கான் பாரு.
பாருங்கடா. உங்களால என்ன ஒன்னும் பண்ண முடியாதுடா. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே வாங்கடா, அடிச்சு பறக்க விடுறேன்.
அவன் என்ன வச்சிருந்தா என்னடா, நம்ம போய் அடிக்கலாமோ?
வாங்கடா வாங்கடா, சீக்கிரமா வாங்கடா.
ஏய் நில்ற தம்பி.
யா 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 வந்துட்டியாடா?
லாகர்விக்,
அடி வாங்குறதுக்கு தயாரா இருக்கியாடா?
ஓ, உன் கையில என்னதுடா?
இதுதானே என்கிட்ட அடி வாங்கு, அப்புறம் புரியும்.
முகத்திலேயே அடிச்சிட்டோம்.
ஹேய் தம்பி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
நீ அடி வாங்க வந்துட்டியாடா? அப்படின்னா சரி, இந்தா வாங்கிக்கடா.
ஓ ஐயா,
வாடா ஓடிடலாம்.
அடே கரடிகளா, இங்கிட்டு வாங்கடா. அடே நில்லுங்கடா, உங்களை விட மாட்டேன்டா.
டேய் அண்ணா, அவன் இன்னமும் நம்மளை துரத்திக்கிட்டே வரான்டா.
அவங்க ஏதாவது விளையாடுறாங்களா?
வேகமா ஓடி வாடா தம்பி.
நல்லா தான் இருக்குது. பாபு முடிச்சு போடு.
இது என்ன?
விளையாட்டு
ஆரம்பிப்போமாடா?
அடடோ, இந்த லாகர்விக்கு எங்க கதையை முடிக்க பாக்குறான். நீ எதுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ற?
கொஞ்சம் ஃப்ரீயா இரு தம்பி. நீங்க காட்டிக்கிட்டு இருக்க வேடிக்கையை நான் இங்க இருந்து பாக்குறேன். அந்த விக்கு கையில வச்சிருக்க ஆயுதம் தூரத்துல இருந்தாலும் தாக்கும்ல, அதனால கிட்ட போய் அவனை அடிச்சிருங்க.
ஓ
ரெடியா இருக்கீங்களாடா? இதுக்கப்புறம் நீங்க எப்படி என்கிட்ட பிரச்சனை பண்றீங்கன்னு பாத்துறேன்டா.
ஓகே, ரெண்டு பக்கம் இருந்து ஒரு சூப்பரான ஃபைட்டை எதிர்பார்க்கறேன். ஆரம்பிங்க.
சரி, உன் கதையை முடிக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியானதுதான். இல்லனா தம்பி, போய் ஆரம்பி, நீ அவனை பாத்துக்க.
ஓ,
அடே எங்கடா போறீங்க? வாடா இங்க.
என்னடா ஆச்சு? உனக்கு பயமா இருக்கோ?
இது இருக்கும்போது என்னடா பயம்? சரி பரவாயில்ல விடுங்கடா. இவங்களை கொஞ்சம் டயர்டாக்கி விட்டோம்னா அப்புறம் நம்ம ஜெயிச்சிடலாம் இல்லையா?
ஆப்பிளோ
எட்ரா தம்பி, அதை எடுத்து சாப்பிடு, எப்படியும் உனக்கு அது தேவைதானே.
சரிடா, சாப்பிட்றேன்டா. Thank you. Apple சாப்பிட்டு எனக்கு எனர்ஜி கிடைச்சிருச்சு. இப்போ உன்னை அடிச்சு துவைச்சு தொங்க விடுற போடுறோம். ஓ, என் வயிறு, ஓ
போடா காமெடி பீஸு.
ஆ
வயிறு வலிக்குது.
ஆ
அவசரப்பட்டு ஆப்பிள் சாப்பிட்டு தப்பா போச்சு.
ஆமா, என்ன நடந்துச்சு இப்போ?
என்னைய கேட்டா எப்படா தெரியும் எனக்கு? ஒரு வேளை என் கையில் இருக்கிற இந்த மருந்து கூட காரணமா இருக்கலாம்.
இதுவா? இது பயன்படுத்தக்கூடாதுன்னு ரூல்ஸ்ல இல்லையே.
ஹா, உங்க ரூல்ஸ் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போடுங்கடா.
என்னடா அடுத்து நீ வர போறியாடா?
ஹா.
சரி கொஞ்சம் இருடா தம்பி, ஏன்னா என்கிட்ட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குடா.
ஐயோ ஓ ஓ
ஓ, இது சரியில்லையே. வாடா போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
என்னடா கண்ணா, இந்த பவுடர் வாசனை நல்லா இருக்கா?
இந்த பப்ளு புடிச்சுக்கோ.
Thanks நண்பா. என்னது இது? ஏண்டா இதை வச்சு என்னடா பண்றது?
இப்ப பாடுறா.
ஏய் சிக்கி, வேற ஏதாச்சும் வச்சிருக்கியாடா?
ரெண்டு தேன் கூட மட்டும் தான் இருக்கு.
அட என்னப்பா நீனு
இந்த
பார்த்தல, என் சைஸ்க்கு ஏத்த மாதிரி க்ளவுஸ் நானும் வச்சிருக்கேன்.
ஆ ஆமா, சீக்கிரமா தாக்கு.
ஓ, சீக்கிரமா போய் அவனை தாக்கு.
ஓ
தேனியின் தாக்குதல்.
தேடிகளா வேண்டாடா, என்கிட்ட வராதடா, சொன்னா கேட்டுறா, வராதடா,
எங்கடா வைக்க போற?
என்னைய விட்டுறா.
இந்த போட்டியில ஜெயிச்சது நம்ம பப்ளு. இதுதான் ஃபைனல் ரவுண்ட். இதுதான் பப்ளு டப்ளுக்கும் லாகர்விக்குக்கும் நடக்கிற ஃபைனல் மேட்ச். இப்ப டப்ளு ஆரம்பிக்கிறான்.
அடி வாங்க வந்துட்டியாடா.
லாகர் வீக் ஒன்னு எப்பவுமே சோதிக்கிற. இப்ப பாரு. என்ன அடிப்படல?
அப்படி போடு, சூப்பரா தம்பி.
இப்போ உன்னோட கதையை முடிக்கிறேன், இருறா. எங்க என்னோட குட்டி ஃப்ரெண்டுக்கு ஒரு ஹலோ சொல்லு பாப்போம்.
என்னது இது?
ஓ நல்லா புடிச்சுக்கடா தம்பி.
ஓகே, வேற ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும். இந்த வேக்யூம் வேற ஒர்க் அவுட் ஆகாம போயிடுச்சு.
என்னடா வீக் வா, மோதி பாப்போம்.
ஹே டப்ளூ, அவனை முடிச்சிடறான்.
அப்படி போடு.
ஆ ஆமா, அப்படியே முடிச்சிரு முடிச்சிரு.
ஆமா, அப்படியே முடிச்சிரு.
என்னடா பண்ற நீ? இவ்வளோ உன் வித்தையடா. இதெல்லாம் எதிர்பார்க்கலையே.
ஓ ஆ தம்பி, இருடா தம்பி.
டபுள் டபுள் உனக்கு ஒண்ணாகலையே.
என்னடா தலை சுத்துற மாதிரி இருக்கு. நான் ஜெயிச்சிட்டேனா?
ஆமாடா தம்பி, நீ அவனை அடிச்சு இங்க இருந்து பறக்க விட்டடா.
நல்லா ஃபைட் பண்ண டப்ளூ.
ஜெயிச்சிட்டேன், நான் ரொம்ப சூப்பரானவன். என் அடி எப்படி இருந்தது? இடி மாதிரி இருந்ததா? ஆனா சண்டை போடுறது நல்லது இல்ல, சரியா?
ஒரு புது வகையான வெப்பனை இப்ப சமீபத்துல உருவாக்கி இருக்காங்க. அதுதான் கிரையோ கன். இந்த கண்ணுல அதிசக்தி வாய்ந்த கிரையோஜெனிக் காத்து அடைச்சிருக்காங்க. இது செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு ஏத்தது. அது மட்டும் இல்லாம இது இருந்தா உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்கும்.
இந்த கிரையோ கண்ணு மட்டும் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா அந்த கரடி பசங்களை உரைய வச்சிடலாமே. அதுக்கப்புறம் நம்ம மரத்தை வெட்டி கூறு போடுறத யாரால தடுக்க முடியும்?
இப்ப இது ஷிப்பிங் சார்ஜோட சேர்த்து நைன் Nine nine nine.
ஆட என்னடா இது? சரி, பேசாம போய் வேலையை பார்ப்போம். இன்னும் ஒரே ஒரு மரம் தான், அதுக்கப்புறம் இன்னைய நாளோட கோட்டா முடிஞ்சு போயிடும்.
டேய் அண்ணா, உங்களை கண்டுபிடிச்சிட்டேன்டா. அதோ அங்க இருக்காங்க.
செல்லா குட்டி உன்னை பார்க்கும் போதே சரியான தேக்கு கட்டையா இருக்கியே.
அந்த கரடி பயலுக வந்துட்டாங்க.
என்னடா பண்ற நீ ஃபெபியனு?
அங்க பாரு. ஓ
உன் கதையை நான் அப்புறமா வந்து கவனிக்கிறேன். இப்போ எனக்கு வேலை இருக்கு, ஆளை விடுங்க. எங்கடா போச்சு இது? தம்பி எப்படி இருக்கீங்க? என்னடா கொல்லே வளர்க்க மாட்டியாடா நீ?
என்னை விடு, நானும் போறேன்.
வலிக்குது.
இரு.
காமெடி பீஸுங்க ஜீப்ல போற என்ன விரட்டி பிடிக்க போறாங்களா? இப்ப பாருடா. என்னடா இதுவும் நேரம் பார்த்து சதி பண்ணுது. அச்சோ, ஆக்சிலேட்டர் பெடல் வேலை செய்ய மாட்டேங்குது. ஆத்தி பிரேக்கும் பிடிக்க மாட்டேங்குதே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
மரம் வெட்டினா உனக்கு இதாண்ட கதி.
சரி, எனக்கு பசிக்குதுடா.
எனக்கும் தான்.
வண்டி ஓட்டும் போது சீட் பெல்ட் போடுறதுக்கு மறந்துடாதீங்க. செம டயர்டா இருக்குதுப்பா. ட்ரக்கை இழுத்துட்டு வந்து நம்ம பாடி கண்டமாயிடுத்து. எப்பா முடியலடா, நாம ஜிம்முக்கு போய் உடம்ப தேத்தியே ஆகணும்.
ஆ, அப்படி போடு. இனிய ஆட்டத்தை பாடுறா.
ஓ டே அண்ணா, எனக்கு பசிக்குதுடா. டே அண்ணா,
கொஞ்சம் இரு தம்பி, நான் உணவு தேடிட்டு வரேன். எனக்கும் தாண்டா பசிக்குது.
வாடா வாடா, லாகர்விக்கோட வீட்டுல ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம்.
ம் சரி, கண்டிப்பா அந்த சொட்டை ஏதாவது வச்சிருப்பான்.
ஓ கேக்கா?
தம்பி ஆரம்பிச்சிட்டானே. என்ன அது? இது ஏதோ பிரச்சனைக்கான சத்தம் மாதிரியே தெரியுது. ஹே டப்ளூ,
டே அண்ணா, என்ன பண்ற? என்ன விடு, எனக்கு ரொம்ப பசிக்குதுடா.
எனக்கும் தாண்டா தம்பி. ஆனா விக்கு ஏதோ புது பிரச்சனை பண்ண தயாராகிறான், அவனை போய் தடுக்கலாமா? நான் தான் சொல்றேன்ல, வாடா தம்பி.
ஏ, இப்போ நான் பார்த்துருக்கிற வேலையை பாருங்க, எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க.
ஓ, என்ன நடக்குது இங்க?
இப்போ இதை வச்சு ஒரு டெஸ்டிங்கை போட்டு பார்த்துருவோம். செம ஃபன்னா இருக்க போகுது இது. இது வரைக்கும் நான் பண்ண ஃபன்னுலயே இதுதான் பெஸ்டான ஃபன்னா இருக்க போகுது பாருங்க. இந்த ட்ரக்கு என் கையில இருக்கிற வரைக்கும் நான் மரத்தை வெட்டி கூறு போடுறதை யாராலையுமே தடுக்க முடியாதுடா. புரிஞ்சுக்கடா.
இது நல்லதுக்கே இல்லையே, என்ன பண்ணலாம்? இரு, அதேதான். டேய் டப்ளூ, இங்க பாரு.
டெஸ்டிங்கும் நல்லா இருந்துச்சு. சரி போய் கொஞ்சம் சாப்பிட்டு வருவோம். இதுக்கு மேலே நம்ம போய் கேக்கு சாப்பிடுவோம்.
கேக்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னடா தம்பி இந்த பக்கம்? அடே கரடி பையில ஒழுங்கா கொடுத்துட்றாத என்கிட்ட.
ஓ, இது வேணுமாடா? அப்போ வந்து எடுத்துக்க.
அடே கரடி நில்லுடா.
லாகர்விக், நமக்கு ட்ராப் வச்சிருக்காங்க, ஓடு.
அடே என் கேக்க குடுறா. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? அது என்னோடதுடா, கொடுத்துட்டு போடா.
நான் சொல்றத கேட்டு தொலை.
Comedy piece. ஓ, என்னடா இது மான்ஸ்டர் ட்ரக் மாதிரி இருக்கு. என் காலு. அப்ப என்ன பண்ணலாம்? இந்த ட்ரக் அப்படியே பராண்டே விட்டுடலாம். என்னடா இது, கைதான் வலிக்குது. என்ன பண்ணி இது? ஓ சரி, இப்போ அடுத்து ஏதாவது பண்ணலாம். அந்த விக்கோட செயின்சாவை எடுத்து கோடு போட்டுருவோம். அதோ அங்க இருக்கு.
அடே என் கேக்க திரும்ப கொடுத்துட்றா என்கிட்ட. டேய் அடே திமிரு பிடிச்ச கரடி.
வந்து புடிடா.
அந்த கரடி பையன் நம்ம கேட்க தின்னு போடுவானே. வேகமா வர்றான் விக்கு, அப்பதான்டா அவனை போய் பிடிக்க முடியும். சரி இருடா, நான் போய் என் ட்ரக்கை கொண்டு வரேன்.
கேட்க மாட்டேங்கிறானே.
அந்த லாகர்விக்கை விட்டு ரொம்ப தூரம் ஓடி வந்துட்டேன். நான் கேக்கு சாப்பிட போறேன்.
ஓகே, இப்ப இந்த மாதிரி பண்ணுவோம். ஆ, கண்ணாடியா? டப்ளூ இதை வச்சுட்டு சமத்தா விளையாடிக்கிட்டு இருப்பான்.
அடே என் ட்ரக்குக்கு என்னடா ஆச்சு? என்னடா இது, எனக்கு பிடிச்ச விஷயமா பார்த்து உடச்சி விட்டு போறீங்க. ஆடடா, நான் கஷ்டப்பட்டு உழைச்ச பணமெல்லாம் இந்த வாட்டி கண்டிப்பா வீணா போகாதடா. என்னதான் இதோட விலை அதிகமா இருந்தாலும் இந்த கண்ணு ஒரு செம டக்கரான கண்ணு. ஆரம்பி.
ஏ ஃபெபியனு, நீ இங்கேயே இருறா, நான் போய் அந்த காரடிங்க கதையை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
கிழிப்ப போ.
கொஞ்சமா இதுல தேனை ஊத்துவோம்.
இது எப்படா இருக்கு? இதுக்கப்புறம் நல்லா குளு குளுன்னு இரு. ஓஹோ, என் கேக்கு இங்கே தான் இருக்கா? அருமையா இருக்குடா. இப்போ பப்ளுவை போய் தாக்குவோம். என்னடா அவனை இங்க காணோம், எங்க போயிருப்பான்? சரி, பப்ளுவை நம்ம தூக்கிட்டு போவோம், அப்பதான் அவன் பிரச்சனை பண்ணாம இருப்பான்.
டேய் தம்பி, விக்கோட ட்ரக்கை நாசமாக்கிட்டடா. பாத்தியா, உனக்காக இதை கொண்டு வந்திருக்கேன். ஆ, எங்க போனா அவன்? என்னடா இது, இந்த வெய்ய காலத்துல ஐசா? ஆ டப்ளூ.
ஓ, நாம விரிச்சு வச்ச வலையில அவனா வந்து விழ போறான். உண்மையை சொல்றான் தம்பி.
ஆ
ஐயா, நாம போட்ட பிளானு கரெக்டா நடந்துடுச்சு. ஏ இப்போ வாடா ஃபேபியனு, நாம போய் நல்லா தூங்கிட்டு வருவோம்.
இதைத்தானே இவ்வளவு நேரம் பண்ண?
என்ன நடக்குது இங்க? அண்ணா இருடா, நான் உன்னை காப்பாத்துறேன். கை வலிக்குது. டேஸ்ட் நல்லா இருக்கு.
தம்பி, அருமையா பண்றடா, சூப்பராப்பா, அற்புதம். இன்னும் கொஞ்சம் தான்டா. குட். யா,
என் நாக்கு மரத்து போச்சு.
நல்லா பண்ணிருக்கடா டப்ளூ. வாடா தம்பி, நம்ம இங்க இருந்து போயிடலாம். அப்படி இல்லைன்னா அந்த விக்கு பையில நம்மளால தடுக்கவே முடியாது.
என்னால முடியலடா, இப்ப என்ன பண்றது?
நிதானமாகிறா தம்பி, நான் ஏதாவது ஒண்ணு யோசிக்கிறேன், நீ பொறுமையாரு. ஹெர்பர்ட் தான் எனக்கு இதை சொல்லி கொடுத்தான். இங்க வந்து நோண்டு. வாடா தம்பி, நானும் பண்றேன்.
ஓ
அடேங்கப்பா, இந்த கல்லோட சைஸ பாரு. ஹோ,
டே அண்ணா, நம்ம போறது கரெக்டான டைரக்ஷனாடா?
நீ வேணா வழியை காட்டுறியா?
சரிடா, அந்த பக்கம் வா. வந்துட்டோம். ஓ, இந்த இடத்த எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
அட்லீஸ்ட் அந்த கொண்டுக்குள்ள இருந்தாவது வெளியே வந்தோமே.
அடே இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அடே திமிரு பிடிச்சவங்களா, எப்படா நீங்க வெளில வந்தீங்க?
சரிதான், இதான் நீ வழிகாட்டுற லட்சணமாடா.
தெரியாம பண்ணிட்டேன்டா தம்பிய, மன்னிச்சிடுடா அண்ணா.
அசையாம இருக்கடா டேய். என்னதுடா இது? நாம ஏன் இப்படி பண்றோம்? நம்ம டிவி வேற ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, அப்புறம் சோஃபாவும். என்ன பண்ணாலும் இவங்க போக மாட்டாங்களே. சரி, இவங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டு அதுக்கப்புறமா சுடுவோம்டா. சரி விடுங்கப்பா, நான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன், நீங்க இங்க இருந்து போகலாம்.
டே அண்ணா, நம்ம போகும்போது அவன் தலையை பார்த்து சுட்டானா என்னடா ஆகும்?
ஆமா தம்பி.
எதுவும் பண்ண மாட்டேடா, போங்கடா, வெளியே போங்கடா.
ஓ சரிடா
சிக்குனீங்களாடா?
தம்பி.
ஏ நீயும் அசையாம இரு, உனக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்டா. யா, இப்போ யாரா உன்னைய காப்பாத்துவா? யா.
நீ கவலைப்படாதடா அண்ணா, என் நாக்கு மரத்து போனாலும் உன்னை நான் காப்பாத்தாம விடவே மாட்டேன்.
லாகர்விக், நமக்கு ட்ராப் வச்சிருக்காங்க, ஓடு. நான் சொல்றதை கேட்டு தொலை.